நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பொருளாதாரத்தை உருவாக்குறதுன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பொருளாதாரம்னே என்னன்னு தெரியாது. இல்லை, ஒன்றுமில்லாத ஒன்றுலேருந்து எல்லாத்தையும் பொருளாதாரமாக மாற்றிடுறது. அப்புறம் பொருளாதாரத்தை உள்ளே எல்லாத்தையும் கொண்டாந்து சிக்க வச்சுக்கிறது. இது இந்த கதை தெரியாதுல்ல உங்களுக்கு? இப்படி தான் தானாக உண்டாகிறதெல்லாம் பொருளாதாரத்தை உள்ளே கொண்டுட்டு போய் பொருளாதாரத்தை பேப்பர் உள்ளே கொண்டு போய் அதாங்க பணம். பணத்துக்குள்ளே அப்புறம் எல்லாரையும் கொண்டாந்து வச்சுக்கிட்டு அப்புறம் பணத்தை வச்சுக்கிட்டே எல்லாரையும் ஆட்டிக்கிட்டு இருக்கிறது. இதுக்கு பேர் தான் பொருளாதாரம்னு பேர். கோடையில் உழுது உழுது காய வச்சா மழை பெய்கிற காலத்தில் நனைய போகுது, காஞ்ச மண்ணு தான் நனையும். அதுமாரி கோடையில் குழி எடுத்து வச்சுவிட்டு மழை காலத்துக்கு முன்னாடி கண்ணை வச்சு கண்ணை மூடிட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு போனீங்கன்னா பெய்கிற மழையில் கண்ணு காடு மாதிரி மலர்ந்துடும். இதுக்கு வேளாண்மைன்னு பேர். காயிற நல்ல மண்ணை காய வச்சிடுறது. குழி எடுத்து, குழியை பார்த்தீங்கன்னா தெரியும், குழியெல்லாம் பாருங்கள், எடுத்து காய வச்சிடுறது. கோடை நாளில் மார்கழி மாதத்தில் குழியை உழவு ஆரம்பித்தோம்னா அடுத்தது ஆடி பட்டம் தேடி விதை. மழை காலத்தை நோக்கி பூமி நகரம். அப்போ கண்ணை வச்சுட்டு தண்ணி குழியை மூடிவிட்டா வந்துடும். இது பொருளாதாரத்துக்குள்ளே வராது. ஏன்னா ஓய்வு நேரத்தில் அவனாவே உழுது போடுவான். எப்போ ஓய்வு கிடைக்குதோ அப்போல்லாம் உழுது போடலாம், எப்போ ஓய்வு கிடைக்குதோ அப்போல்லாம் குழி எடுக்கலாம். ஒரு முந்நூற்றி எட்டு குழிங்க ஒரு கன்று வைக்கிறதுக்கு சதுர வடிவ குழி, ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், ஒன்றரை அடி ஆழம். அந்த நாலு நல்லா தோட்டம் ஆழமாக காயணும், பெய்கிற தண்ணீரெல்லாம் குடிக்கணுங்கிறதுக்காக ஒரு வெப்பாத்தி குழி, ரெண்டு அடி நீட்டு ரெண்டரை அடி, ரெண்டு அடி நீட்டு ரெண்டு அடி அகலம், ரெண்டரை அடி ஆழம் ஒரு குழி எடுத்தாச்சு. ஆனால் இப்போ காய் எனக்கு உடனே வேணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், காயிற நாளில் கண்ணு வச்சு தண்ணி ஊற்றுறேன். தண்ணிக்கு எங்கே போகிறது? பம்பு செட்டிலேருந்து எடுக்கிறது. இது தாங்க பொருளாதாரத்துக்குள்ளே கொண்டு வர்றது வேளாண்மையை. இலவசமாக தானாக காய்க்கும். மழை பெய்கிற காலத்தில் எல்லா செடியும் முளைக்கிற மாதிரி இதுவும் முளைக்கும். தண்ணியை பூமி உறிஞ்சிக்கும், ஒரு ஆணியும் பிடுங்க வேணால் வரும். ஆனால் இப்போ கோடையில் காய்க்க வைக்கணும் அப்படின்னா நான் இப்போ போர்வெல்ல ஓட்டை போட்டு தண்ணி எடுக்கணும், அந்த தண்ணியை பாய்ச்சணும். நான் முந்நூற்றி எட்டு குழி உடனே போடணுன்னா என்ன செய்யணும்? ஆட்களை உடனே வைக்கணும். ரொம்ப செலவாகல, முப்பத்தி ஏழாயிரம் ரூபா இருக்குது குழி எடுத்ததுக்கு மட்டும். முந்நூற்றி எட்டு குழி வெப்பாத்தி குழியும் கண்ணு வைக்கிற குழி, முந்நூற்றி எட்டு குழி கண்ணு வைக்கிற குழியும் நாலு குழிக்கு ஒரு குழி வெப்பாத்தி குழியும் எடுத்ததுக்கு எழுபத்தி ஏழு குழி மொத்தம் எல்லாத்தையும் சேர்த்து முப்பத்தி ஏழாயிரரூவா முப்பத்தி எட்டாயிரரூவா ஆகிட்டு இன்றைக்கி கண்ணு வைக்கிறோம். இதுக்கப்புறம் இனிமேல் தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு ஐப்பசி கார்த்திகையில் மழை பெஞ்சதுன்னா அது பங்குனி மாதம் வரைக்கும் ஈரம் இருக்கும் பூமியில். பூமியில் நிறைய ஈரம் இருக்கணுங்கிறதுக்காக தான் வெப்பாத்தி குழி எடுக்கிறோம். இப்போ இல்லை, இப்போ உடனே காய்க்கணும் நம்மளுக்கு. அதனால இது வந்து தான் வேளாண்மையை கூட பொருளாதாரத்துக்கு உள்ளே கொண்டு வருது. மண்ணை பொருளாதாரத்துக்குள்ளே கொண்டு வர்றது, காற்றை பொருளாதாரத்துக்குள்ளே கொண்டு வர்றது, அப்புறம் பொருளாதாரத்துக்குள்ளே எல்லாரையும் கொண்டாந்து பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறது.
சரியா? இந்த முப்பத்தி ஏழாயிரத்தை சம்பாதிக்கிறதுக்கு நான் முதல்ல காய் விற்றாகணும். இப்போ எப்படி வேளாண்மை பொருளாதாரத்துள்ள வந்து சிக்குது பார்த்தீங்களா? தானாகவே காய்க்கிற காயை பணத்தை உள்ளே கொண்டு வந்து அப்புறம் பணத்துக்காக காய் விற்க ஆரம்பித்து அப்புறம் காய்க்கலைன்னா திருப்பி அழிஞ்சு போயிடும்னு எப்படியாவது காய்க்க வைக்கணும்னு முயற்சி பண்ணி அதிகமாக காய்க்க வைக்கணும்னு அப்புறம் முயற்சி பண்ணி இலவசமாக நீங்கள் கொடுக்கவும் முடியாது. இலவசமாக காய்ச்சா தானே கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொருளாதாரத்தை உலகம் பூரா கொண்டு வந்துட்டுருக்காங்க. உலகம் பூரா பருவ காலங்களை மீட்டு உருவாக்கம் பண்ணி வேளாண்மையை இலவசமாக செஞ்சு முதல்ல சாப்பிட்றவனையும் பயிரிடுறவனையும் பத்திரமா காக்க வைக்கிறதுக்காக எழுதின செஞ்ச வேளாண்மைக்கு பேர் தமிழர் வேளாண்மை. இயற்கையை காப்பாற்றுவதற்காக நீங்கள் உலகத்தில் எங்கே வேணாலும் வேளாண்மை செய்யலாம், தமிழர் வேளாண்மையை மட்டும் கற்றுக்கிட்டீங்கன்னா. ஏன்னா அங்கேயும் பூமியை காய வைக்க முடியும், நீரை உருவாக்க முடியும், நீர் உறைஞ்சும் திறனை அதிகரிக்க முடியும், பூமியில் ஈரத்தை நிறுத்த முடியும். தேவைப்பட்டால் தண்ணியை எடுத்து பாய்ச்சிக்கலாம், இல்லைன்னா பூமி உள்ள தண்ணியை பாதுகாப்பாக வைக்க முடியும். பருவ காலங்கள் பத்திரமா இருந்தால் பட்டம் தப்பினால் நட்டம், உண்மைதானே? இப்போ குழி எடுத்து காய வச்சிங்கன்னா பூமி கொலதெறிக்க காயும். அடுத்தது கத்திரி வெயில். மழை காலத்துக்கு முன்னே கண்ணை வச்சுட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி குழியை மூடிட்டு போயிட்டீங்கன்னா அவ்வளவு தண்ணியும் பூமி உறிஞ்சிக்கும். ஏன்னா அவ்வளோ காய்ச்சா காஞ்சிருக்கு. அடுத்து ஒரு மழை காலத்தில் பூமி வேணுங்கிற தண்ணியை குடிச்சிடும், கண்ணு வளர்ந்துட்டே இருக்கும். இதுதான் பருவத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்கிறது. இந்த பட்டம் தப்பி இப்போ என்ன செய்கிறோம், நம்ம கோடையில் கண்ணை வைக்கிறோம். இப்போ அடி சித்திரை வெயில் கத்திரி வெயில் பொழக்க போகுது. இப்போ செடி எப்படி இருக்கும், தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல். இப்போ தண்ணியை விட்டுக்கிட்டு தான் இருக்கணும். இதுக்கு தான் பணத்தைக்குள்ளே பொருளாதாரத்தை கொண்டு வர்றது இதுதான். இதுக்கப்புறம் நீங்கள் இதை பாதுகாப்பான வாழ்வியலை உருவாக்கணும். அதுக்கப்புறம் பூச்சி சூழல், பூச்சி தாக்காத சூழலை உருவாக்கணும். இந்த மாதிரி பல வேலைகளை விவசாயங்கிற பேரில் பொருளாதாரத்துக்குள்ளே இலவசமாக சாப்பிட்றவன் இலவசமாக உருவாக்குறவன் இலவசமாக உருவாக்குவான், சாப்பிட்றவனுக்கு இலவசமாக வாரி கூட கொடுப்பான். வள்ளல்னு பேர் வாங்கிடுவான். வரவன் போகிறவனுக்கு விருந்தோம்பி இல்வு இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஏன்னா தானாகவே விளையும். வரப்பு உயர்த்திட்டா பெய்கிற மழைக்காலத்தை தண்ணி நிற்கும், நெல் விளைஞ்சு கிடக்கும். அது மாதிரியே வரப்பு பூரா காய்கறிகள் விளையும். வயலில் இருக்கிற ஈரத்திலேயே வரப்பு காய்கறிகள் விளையும். வரப்பில் தண்ணி நிற்காது உயரமான வரப்புகளில். அந்த மாதிரி செஞ்ச வேளாண்மையை வனத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். அதை இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். இடம் கீழ் பசார், பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது தமிழர் வேளாண்மையினுடைய நகர்வு, முன்னோக்கிய நகர்வு, எப்படி வேளாண்மை செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காக. சரியா? இந்த வெப்பாத்தி குழி எடுத்துருக்குறோம், கண்ணு வச்சுருக்கிறோம். ஆனால் பருவம் தப்பி பயிர் செய்கிறோம். கோடையில் நீரை ஊற்றி செயற்கையாக விவசாயம் பண்ணி காய்கறிகளை உருவாக்கணும் இப்போது அப்படின்னு விரும்பினப்ப நீங்கள் செடி வைக்கணும்னா அதுக்கு வேண்டிய வேலையெல்லாம் செய்யணும். தானாக செடி வளரணும்னா காலத்தை சார்ந்து இருந்து செடி வச்சிங்கன்னா வரும். சரியா? இந்த அடிப்படையை புரிஞ்சுக்குவாங்க. மீண்டும் நம்ம சந்திப்போம். தமிழர் வேளாண்மை. நன்றி, வணக்கம்.